ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான தக்காளி சாதம், தக்காளி குஸ்கம் எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது கூட சோம்பு அரை ஸ்பூன், மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை சேர்த்து நல்லா பொரிய விட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. எப்போவுமே ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்து வர்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரைஸ் வந்து கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கட்டும். இது கூட இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பச்சை மிளகா அளவு சேர்த்துக்கலாம். இந்த மிளகா வந்து காரம் இல்லாத மிளகான்றனால நான் ஆறு சேர்த்துருக்கேன். நல்லா காரமான மிளகானா நீங்கள் ரெண்டு மிளகா சேர்த்தாலே போதும். சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்க வதங்கவே ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும் வெங்காயமும் மல்லித்தழை புதினாத்தழை எவ்வளோ நல்லா வதங்கிடுச்சுன்னு. இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்ற அளவு வச்சு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி குஸ்கா, தக்காளி பிரியாணி இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப வந்து நாட்டு தக்காளி சேர்க்காம ஆப்பிள் தக்காளி சேர்த்தோம்னா அது வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் சாதம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஆப்பிள் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு சின்ன சைஸ் தக்காளி தான், மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதை அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்ட வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். தாளிக்கிறப்ப நல்ல வாசனை வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் கரெக்டாக தான் குக் ஆகுதுன்னு. இப்போ வந்து இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி இந்த நம்ம தாளித்து விட்டுருக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் தனியாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போவுமேனு தக்காளி குஸ்கா செய்கிறப்ப பிரியாணி அரிசியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாலே லன்ச் பாக்ஸுக்கு என்ன செஞ்சு கொடுத்து விட்லான்னு இருக்கப்ப இந்த மாதிரி ஏதாவது புதுசாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுக்கலாம் நம்ம பசங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.